பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர், ஒடுக்கப்பட்ட மக்களின் விடிவெள்ளி, பல வழக்கறிஞர்களை உருவாக்கிய, பல கல்வியாளர்களை உருவாக்கிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலையை கண்டித்து நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் மதிப்புக்குரிய தோழர் தை சேகர் தலைமையில் நடைபெறுகின்ற மதிப்புக்குரிய எங்கள் நிறுவன தலைவர் எழுச்சி தளபதி இந்துத்துவாவின் எதிரி சனாதனத்தின் சாட்டையடி அருமை அண்ணன் குழந்தையார் அவர்கள் கலந்து கொள்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கின்ற விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகளே, தோழர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாவீரன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். ஒரு வீரனாக அவர் அந்த தாக்குதலை எதிர்கொண்டிருக்கின்றார். அந்த தாக்குதலுக்கு, அந்த திட்டமிடலுக்கு ஸ்பைடர் ஸ்கெட்ச் என்று சொல்வார்கள், சிலந்தி வலை ஸ்கெட்ச் என்று சொல்வார்கள். அந்த தாக்குதலை சிலந்தி வலையிலே மாட்டிக்கொண்ட அப்படி திட்டமிட்டு அந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. வெட்டியவர்கள் மூன்று பேர் தான். அந்த வெட்டியவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தது கிட்டத்தட்ட நான்கைந்து பேர் பாதுகாப்பு கொடுத்திருப்பார்கள். அதைத்தான் தாக்குதல் தற்காப்பு. எப்பொழுதுமே ஒரு சம்பவம் நடைபெறுகிறது என்றால் அது தாக்குதலுக்கான அணி, தற்காப்புக்கான அணி என்று பிரிப்பார்கள். அப்படி தாக்குதலை திட்டமிட்டு ஒரு சிலந்தி வலை போன்று அந்த கொலையை செய்திருக்கின்றார்கள். அதிலே எந்த வழியாக அந்த தாக்குதலுக்கு செல்வது, எந்த வழியாக வெளியேறுவது, எப்படி அது நடத்தப்பட வேண்டும் என்று திட்டமிட்டு செய்திருக்கின்றார்கள். மாவீரன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு மாவீரனை போல், ஒரு போர் வீரனை போல் அந்த தாக்குதலை தனது கையால் தடுத்திருக்கின்றார். புறமுதுகு காட்டவில்லை, கழுத்திலே வெட்டப்பட்டிருக்கின்றது, காலிலே வெட்டப்பட்டிருக்கின்றது, ஓடிவிடக்கூடாது என்பதற்காக. எங்களுக்கு என்ன வருத்தம் என்றால், மாபெரும் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஏன் தன்னுடன் தோழர்களை வைத்துக் கொள்ளவில்லை? அவர் பாதுகாப்புக்காக வைத்திருந்த துப்பாக்கியை ஏன் தன் கையுடனே வைத்திருக்கவில்லை? அருமையான துப்பாக்கி, பிஸ்டன் என்று சொல்வார்கள். ஒரு செகண்டிலே அதை ஆபரேஷனுக்கு கொண்டு வந்து விடலாம். அதை ஏன் பயன்படுத்தவில்லை அப்பொழுது என்றால், அதிலே அவர் துப்பாக்கி இல்லை, இந்த இடத்துக்கு தான் செல்கிறார் என்று யாரோ ஒருவர் யூதாசாக கருங்காலியாக செயல்பட்டிருக்கின்றார். எனவே ஏற்கனவே நமது மக்கள் நமது மக்களுக்காக, பட்டியலின மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, அடக்கப்பட்ட மக்களுக்காக போராடிய இமானுவேல் குணசேகரன் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். நமது தோழர் இனியன் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். பசுபதி பாண்டியன் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். நமது மக்கள் கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்த நிலைமை என்பது வேறு. அன்று ஐயா சாமி என்று கைகொட்டிருந்த காலம். தெருவிலே புகுந்து யாரை வேண்டுமானாலும் நாளைக்கு நீ பண்ணை அடிமை வேலைக்கு செய்யவா, நீ மாடு மேய்க்கவா, கல்வி வேலைக்கு செல்லாதே அப்படி என்று நம்மை அடிமைப்படுத்திய காலம். அந்த காலத்திலிருந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், அந்த அண்ணல் அம்பேத்கரின் வழியிலே, புத்தரின் வழியிலே, காரல் மார்க்ஸ் அவர்களின் வழியிலே, தந்தை பெரியாரின் வழியிலே நமது எழுச்சி தளபதி நிறுவன தலைவர் அவர்கள் நமது அடக்குமுறையை ஒடுக்குமுறையை எதிர்த்து குரல் கொடுத்து நம்மையெல்லாம் வளர்த்து வருகின்றார்கள். நாங்கள் ஒன்று சொல்லிக் கொள்கின்றோம், ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்ததாலேயே இந்த மக்கள் பயந்து விட மாட்டார்கள், ஒடுங்கி விட மாட்டார்கள். மேலும் மேலும் பீனிக்ஸ் பறவை போல் மேலே எழுந்து வருவார்கள்.
என்று நாங்கள் சூளுரைக்கின்றோம். எங்கள் தலைவர்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டிய கடமையை இந்த தருணத்திலே உணர்கின்றோம். நமது தலைவரும் கூட அனைத்து தலைவர்களும் தங்களுக்காக ஒரு கட்டமைப்பை தங்கள் கூடவே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நம்ம தலைவர்களை, நமது தலைவர் அவர்களை, எழுச்சி தளபதி அவர்களை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நான் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்தபடியாக எங்கள் தோழர்கள் மீது காவல்துறை காட்டிய வன்மத்தை கண்டிக்கின்றோம். போலீஸ் அப்படி என்பதற்கான அர்த்தம் என்ன? Public officer for legal investigation and criminal emergencies அப்படி என்று சொன்னால் சட்டவிரோதமாக நடைபெறுகின்ற விவரங்களை, விஷயங்களை, அது கொள்ளையா இருக்கலாம், திருட்டா இருக்கலாம், கொலையாக இருக்கலாம், அதை விசாரணை செய்கின்ற அதிகாரம் பெற்ற அமைப்பைத்தான் போலீஸ் என்று சொல்கிறோம். போலீஸ் என்பதற்கான விரிவாக்கம் அதுதான். போலீஸ் என்பது ஒரு சொல்லல்ல, அது ஒரு விரிவாக்கம். ஒரு குற்றத்தை விசாரணை செய்வதற்காக அமைக்கப்பட்ட ஒரு பொது அதிகாரி, மக்களுக்கானவர். அந்த அதிகாரத்திலே உள்ளவர்கள், அவர்களிடம் ஆயுதங்கள் இருக்கிறது, குண்டாந்தடி இருக்கிறது. அதை யாரிடம் பிரயோகிக்க வேண்டும்? தங்கள் அதிகாரத்தை யாரிடம் காட்ட வேண்டும்? இந்த நேரத்திலே காவல்துறைக்கு ரெண்டு அதிகாரத்தை அவர்கள் துஷ்பிரயோகம் செய்கிறார்கள். குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு நாற்பத்தாறு உட்பிரிவு ரெண்டிலே ஒருவரை கைது செய்யும் பொழுது குறைந்தபட்ச பலப்பிரயோகத்தை காட்டலாம் என்று இருக்கின்றது. அதை தவறாக பயன்படுத்தி கொள்ளையடிக்கிறவனை, இந்த நாட்டை சுரண்டி வருகிறவனை தப்பிக்க விடுகின்றார்கள். நூறு ரூபாய் திருடுனவனை, ஆயிரம் ரூபாய் திருடினவனை அவனுடைய கை கால்களை முறித்து அவனை நீதிமன்றத்திலே ஒப்படைக்கின்றார்கள். காரணம் கேட்டால் அவன் தப்பியோட முயற்சித்தான், தாக்குதல் நடத்த முயற்சித்தான் என்று செய்கின்றார். அடுத்தது என்கவுண்டர் என்று சொல்கின்றார்களே, என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் என்று சொல்கின்றார்களே, என்கவுண்டர் என்றால் என்னாலும் குற்றவியல் நடைமுறை சட்டத்திலே நாற்பது பிரிவு நாற்பத்தாறிலே ஒரு கொலை குற்றவாளி தப்பிக்க முயற்சித்தால், தாக்குதல் நடத்த முயற்சித்தால் அவர்களுடைய உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தலாம். அவளை